நம்ம திமுக மட்டும் சொன்னால் நம்மளை யாரான்னு எதாவது நினச்சிக்குவாங்க. அதனால் கொஞ்சம் எதுக்கு பிஜேபி இழுத்துக்கலான்னு இழுத்துக்கலாம உங்களோட எதிர்ப்பை திமுகவில் தீவிரமாக காமிக்க வேண்டும்ன்றது எனது கருத்து.
அமித்ஷா காலில் விழுந்த பெண் முகத்தை மூடுவதற்கு கர்ச்சீப் எதற்குன்னு கேட்கிறாரு.
அண்ணன் தெளிவாக சொல்லிட்டாங்க, முகத்தை நான் தொடச்சிட்டு தான் வந்தேன் அப்படி. இப்போ கூட இப்போ என் வேர்க்குதுப்பா, ஒரு கர்ச்சீஃபை கொடுப்பாங்க இவங்க எங்கள் பொதுச் செயலாளர், தொடைப்ப உடனே பத்திரிகையாளர் முன்னால் இருந்து முகத்தை மூடினார் தமிழிசைன்னு அங்கே வெளியே வந்தாச்சு, பார்த்தாச்சுன்னு வந்தாச்சு, ஃபோட்டோ வந்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன? இப்போ நான் நிஜமாக தான் ஒரு கர்ச்சீஃப் நான் வந்து துடைக்கணும்னு நினச்சேன். ஐயோ கர்ச்சீஃபெல்லாம் கொடுத்துடாந்துங்கப்பா, நான் தொடச்சேன்னு வச்சுக்கோங்க. முகத்தை மூடினார் தமிழிசை, எங்க பத்திரிகையாளர் முன்னால் வச்சு. என்னத்துலலாம் அரசியல் செய்யணும் இல்லையா? உங்களோட ஊழலை மறைங்க. 7 அமைச்சர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு. எனக்கு எல்லாத்தோட சிரிப்பு என்னன்னா, செந்தில் பாலாஜி மிக சிறப்பாக ஒரு மாநாடு அளவிற்கு முப்பெரும் விழாவை நடத்தினார். அவர் நடத்துவார், எவ்வளோ நாள் வெளியே இருக்க போறாரு? யார் நடத்துறா? ஊழல் குற்றச்சாட்டு. அதே கேள்வி கேட்குறேன், இந்த செந்தில் பாலாஜி மீது ஏன் வழக்கு போட்டீங்க? இன்னைக்கு அவரை பாராட்டுறீங்க. அதனால சும்மா அண்ணன் ஸ்டாலின் பேசிக்கொண்டே இருப்பார். கம்யூனிஸ்டுகள் எதிர்த்து போராட போறாங்களாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து தொழிலாளர் நலன் பாதுகாக்கப்படவில்லை. யார் கூட நீங்க இருக்கிறீங்க? எதுக்கு எதிர்த்து போராடுறீங்க? கூட்டணியை விட்டு வெளியே வருவோம் என்று சொல்லுகின்ற தைரியம் உங்களுக்கு இருக்கா? அதே மாதிரிதான் போக்குவரத்து தொழிலாளர்கள் 30 ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கிறார்கள். நான் பெருமையாக சொல்லுவேங்க, தெலுங்கானா ஆளுநராக இருக்கும்போது போக்குவரத்து தொழிலாளர்களை அரசு ஊழியர்களாக மாற்றுவதற்கு இந்த கையை வச்சு கையெழுத்து போட்டாங்க. உங்களால் அதை செய்ய முடியுமா? அதனால பாஜக எப்பொழுதுமே மக்களுக்கு நல்லது செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பை மக்கள் தர வேண்டும்னு நாங்கள் 2026 பலமாகவே வைப்போம். அதனால தான் நேற்றுலேருந்து என்ட்ரி ஆக முடியாது, என்ட்ரி ஆக முடியாது, என்ட்ரி ஆக முடியாது, நீங்கள் ரீஎன்ட்ரி ஆக முடியாதுன்றதை தெளிவாக சொல்கிறேன்.
மேடம், எதிர்கட்சி தலைவர் வந்து அவருடைய கூட்டணி தலைவர் தான் சந்திக்கிறார். இது ஏன் இந்த அளவுக்கு விமர்சனமா இருக்கு?
அதான் பதற்றம். அதாவது சந்திக்காம இருந்தால் கூட்டணி வராமல் இருந்துட்டா நல்லதுன்னு நினச்சாங்க, கூட்டணி வந்துருச்சு. சந்திக்காம இருந்தால் நல்லதுன்னு நினச்சாங்க, சந்திச்சுட்டாங்க. பேசாம இருந்தால் நல்லதுன்னாங்க, பேசிட்டாங்க. இப்போ என்ன பண்றது? ஆக அவர்களின் கூட்டணியில் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. திமுகவிற்கு அவர்களின் கூட்டணியில் நம்பிக்கை இல்லை. எதிர்கூட்டணியின் பிரிவில் தான் அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. அவங்க மேல நம்பிக்கை இல்லை. என்ன சொல்றாங்க? கவர்னர் தொடரட்டும், நாங்க ஜெயிச்சிருவோம். அண்ணாமலை இருக்கட்டும், நாங்க ஜெயிச்சிருவோம். எடப்பாடி அண்ணன் 100 வருஷத்துக்கு வாழட்டும், நாங்கள் ஜெயிச்சிருவோம். அப்போ நீங்கள் மற்றவங்களை வச்சு தான் நீங்கள் ஜெயிப்பீங்களா? நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அதனால தான் இப்போ என்ன அந்த பதற்றத்தில் இருக்காங்க. இன்னும் முப்பெரு விழாவில் முழு பதற்றமும் அண்ணன் எடப்பாடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் சந்தித்து விட்டார்களே அப்படின்ற பதற்றம் தான் முப்பெரு விழாவில் ஒன்றும் எதையாவது மக்கள் நலன் பேசினாங்களான்னு கேட்குறேன். அதே நாளில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஒரு கூட்டம் போட்டிருக்காரு. அதில் பெண்களின் உடல் நலத்தை நான் பேணுகிறேன், என்னோட தீவிரவாதிகள் யாரும் என் நாட்டை பாதுகாக்க தகர்க்க முடியாது, எல்லாரும் நல்லா இருக்கணும், ஜிஎஸ்டினால எல்லாரும் பலனடைகிறீங்க, இப்படி பேசினார். ஆனால் இவர் எங்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, அடக்குமுறை திணிப்பார்கள். என்ன திணிக்கிறாங்க, என்ன அடக்குறாங்க? அதனால் அண்ணன் ஸ்டாலின் நேற்று முழுசா அண்ணன் எடப்பாடி அவர்களும் அமித்ஷா அவர்களின் சந்திப்பின் பதற்றம் முப்பெரு விழாவில் வெளிப்பட்டது. இன்னொன்று, கட்சி பொறுப்பு தான் வாரிசுகளுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட விருதுகளை வாரிசுகளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாவம் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள், கட்சி பொறுப்பும் கிடைக்காது.